இருந்து வாங்கி வந்து போடலாண்டா, நீ உள்ள போய் அழுத்துறான்னாங்க.
ஆ
உள்ள சாட்டு இருக்குதாமே, அதை அழுத்தினா தான் தண்ணி வந்து வீயுமா.
ஆ
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் சிகப்பு பட்டுன்னு அழுத்தினமா, தண்ணி வரலையே.
வெய்யும். அடப்பாவி, வரவே இல்லையா?
பக்கத்துலயே பார்த்து பச்சை பட்டுன்னு அழுத்துறான்னாங்க.
ஆ
நான் ஓடி போய் பச்சை பட்டுன்னு அழுத்தினேன், அப்ப கூட தண்ணி வரலம்மா.
ஆ அப்ப கூட தண்ணி வரல.
ஆ அவன் அந்நேரத்துக்கு தான் சப்பலு மாத்துவானாம்மா.
ஏண்டா? ஏய், கரண்ட் ஷிஃப்ட் மாத்தி கொடுப்பாங்கடா.
அதான் மூணு லைனா ஆக்கிறது ரெண்டு லைனா ஆக்குவானா.
ஆ
அந்த ரெண்டு லைனா இருக்கும்போது மோட்ரு விட்டா இந்த மோட்ரு காயில் போடுமா, கிணத்து உள்ளக்கிட்ட நீர்மொழி மோட்ரு.
ஆ எந்த மோட்டரு? ஆமா.
நீ வந்து என் கால் மேலே படுறான்னாங்க.
ஆ
நான் போய் எங்கள் அம்மா கால் மேலே பட்ட உடனே எங்கள் அம்மா கோகுல் பவுட்ரு அடிச்சு எங்கள் அம்மா பூ வச்சு விட்டாங்கம்மா.
ஐயோ.
இந்த தெருவே ஒடியானம் பாரு.
ஆ
என்னை பார்த்த உடனே நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓடுது.
ஏண்டா உன்னை பார்த்தோம்னா ஏண்டா வீட்டு உள்ள ஓடுது?
அடே நம்மளை விட பெரிய ஜீவன் ஒன்று ஏதோ கட்சி தொங்கின்னு வருது.
ஆ
எங்கடா நம்மளை கட்சி விடுமோ என்ன ஒன்று எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓட்டு.
வீட்டு உள்ள போகுது.
அப்படியே தெருவே ஒடியான்ட்ட விளையாடிக்கினே குடு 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 குடுன்னு.
ஐயா,
ஏம்மா
டேய், அட பாவி, இவ்வளவு நேரமா நான் இதை பார்க்கலையே.
ஏம்மா,
என்னடா இது அவதாரம்?
நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆகி போச்சுமா.
ஏண்டா பால் கறக்க நீ போனையா?
ஓ ஆமாம்மா,
ஏண்டா வீட்டுல உங்க அம்மா இல்லையா? உங்க அம்மா கறக்க மாட்டாங்களா?
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைம்மா.
உடம்பு சரியில்லையா?
பால் கற வர நேரம் ஆகி போச்சு.
ஆ ஆ
போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க. நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
பால் கறக்கல.
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
ஐயோ,
நான் போய் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டான போய் சுத்தி சுத்தி வர, முன்ன பின்ன பால் கறக்கலையே.
தண்ணி எடுத்துக்கிட்டு மாட்டை சுத்தி சுத்தி வர கறக்கலையே.
இந்த மாட்டை நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா?
எந்த மாட்டடா?
எங்க மாட்டை பசு மாட்டம்மா. இதை பத்துக்குன்னு கறக்கத்தா? பத்துக்குன்னு எப்படா குட்டி பாலை கறப்பேன்? என்னது வாயை போட்டு உரித்தா? இந்த வாயை போட்டு உரிச்சா அந்த பாலை யாரா வாங்கி குடிப்பாங்க? நான் மகளிர் குழுவுல லோனு வாங்கி வாங்கினேன்டா மாட்டை.
அப்படியா?
ஏம்மா, ஆம்பளை நம்பி யாருமா இப்ப லோனு தரான்?
யாரும் கொடுக்க மாட்டாங்க.
பெண்களுக்கு தாமா முதல் இடம்.
ஆமாண்டா,
இருபது பேர் சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு பண்றாங்க.
இருபது பேரு சேர்ந்து ஒரு குழு ஏற்பாடு பண்றாங்க.
முதல்ல இருபதாயிரம் வாங்கி தராங்க.
இருபதாயிரம் வாங்கி கொடுக்கறாங்க.
கரெக்டா கட்டினாக்கா முப்பதாயிரம் வாங்கி தராங்க.
ஆ
அப்புறம் ஐம்பதாயிரம் வாங்கி தராங்க.
அப்படியா?
அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்கறதும் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ
அந்த பத்தொன்பது பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேட்கறாங்க பாரு.
ஏண்டா என்னடா கேள்வி கேக்குறாங்க?
அன்னைக்கு ஆம்டியா மொண்டாட்டி ரெண்டு பேரும் ஜிங்குன்னு வந்தீங்களா பணம் வாங்க? கட்டின அறிவு இல்லை, உங்க ஜெலுமத்தை அறக்கம். இந்த பாய்ப்பு பாய்க்கிறதுக்கு கூட இவங்க செத்து புள்ளாண்டி. இவங்க மாசம் மாசம் வேலை தொழில் விட்டு ஊட்டான வந்து கேட்டா தான் பணத்தை கட்டுவீங்களா?
ஐயோ,
அந்த மல்லிகை அக்கா ஒரு கேள்வி கேட்குது பாருமா. ஏம்மா, வாத்தியார்கிட்ட மகளிர் குழு காசு கட்டின வாத்தியாரு ஒரு மூவாயிரம் கொடு வாத்தியாரன்னு கேட்டம்மா.
ஆ கேட்டேன்,
வாத்தியார் இல்லைன்னு சொல்லாத மூவாயிரம் ரூபாய் கொடுத்தாரு.
கொடுத்தாரு.
நான் வாங்கிக்கின்னு போற ராவெல்லாம் கத்துறமே, பசி எடுக்குது, ஒரு புடி சோறு சாப்பிட்டு போய் மகளிர் குழுவுக்கு காசு கட்டலான்னு ஒரு புடி சோறு போட்டு குழம்பு ஊற்றி பெசிஞ்சு வாயில வைக்க போறேன்.
ஆ
அந்த எதிர் வீட்டு முனிமாக்கா பியாடா துன்ற ஒன்றும் ஏன் வந்து குழுவுக்கு காசு கட்டு வர்றது தெரியலையா? எங்களுக்கெல்லாம் வேலை தொழில் விட்டு ஊட்டான்னு வந்து கேட்டா தான் பணத்தை கட்டுவீங்களா? அந்த பத்தொன்பது பேர் வாயில என்னென்ன வருதோ ஆளுக்கு ஒன்று கேட்குறாங்க.
ஆ
அந்த ஐம்பதாயிரம் வாங்கி நேராக மானாமதி சந்தைக்கு போனேன்.
மானாமதி சந்தைக்கு.
என்னை தருவுக்காரு பார்த்தாரு.
ஆ ஏய் வா ஆட்டக்காரன் சொல்லு.
வா ஆத்துக்கார, ம் என்னப்பா மந்தூரம் வந்துக்கிறியேன்னு கேட்டாரு.
ஆ
ஒரு மாடு ஒன்று ஓணும்பான்னு கேட்டேன்.
ஆ
வாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனாரு.
உன்னை அழைச்சுக்கிட்டு போனாரு.
அவன் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டி வந்துக்கிறாமா. பாகத்துக்கு மடி பெருசாக்குதுமா.
ஏண்டா பூனை காசுல அடிச்சாங்களா?
ஓ போன காசுல அடிச்சா மடி பெருசாயிடும்.
அப்படியா?
இது காலையில அஞ்சு கறக்குண்டா, இது போயிதுக்க டப்பா ரொப்புண்டா டப்பா ரொப்புண்டா.
ஆ
ஏம்மா ஏம்மா அது ஓட்டிக்கின்னு வந்து கறந்தா தான் தெரியுது. அது காலையில ஒரு லிட்டரு கறக்குது.
ஐயோ
போயிதுக்கு ஐநூறு பால் தான் கறக்குது.
அடப்பாவமே.
அதை எந்த தலையில கட்டி ஐம்பதாயிரம் அவன் வாங்கிக்கணும் போட்டான்.
ஆ
அவன் வாங்கிக்கணும் போனா கூட பரவாயில்ல, ஓட்டுக்கு அனுப்பிட்டி அனுப்பிச்சு கொடுத்துக்கிறாமா.
ஒட்டு கருக்குட்டா வேற கருக்குட்டியா?
ஏம்மா தாய் செத்து போனா இளங்கணுக்குட்டி எத்தாந்து மூத்திரம் மாட்ட சப்படிச்சு இது போன வாரம் தான்பா போச்சு, இது அஞ்சு ஆறு கறக்கும்பா அப்படின்னு கவுரு பிடிச்சி என்கிட்ட கொடுத்துட்டு ஐம்பதாயிரம் வாங்கிக்கணும்.
ஆ ஆ
அவன் போட்டான்.
அவன் போயிட்டான்.
அவன் போனா போட்டோம்.
ஆ டேய் யாருடா மாடு?
ஏம்மா நீ தான் மாடு. ஏமா ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா, அங்க எப்படி பால் கறந்தன்னு காட்டுறேன்.
சரி சொல்லு. சரி காட்டுடா.
நான் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்து மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வாரு.
தண்ணி எடுத்துக்கிட்டு மாட்டை சுத்தி சுத்தி வர எப்படி கறக்குதுன்னு தெரியலையானு.
முன்ன பின்ன பால் கறக்கலையே, நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா அப்படின்னு சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி கீழே வச்சுட்டு அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணியை அள்ளி அந்த
கறக்கலையே. ஆ ஆ போய் ஆ என்னடா பண்ண?
அம்மா அந்த அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணியை மடியில அடிச்ச பாவம் அந்த மாடு விட்டுச்சு ஒரு வாதம்.
அடப்பாவி.
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி ஒரு பக்கம் மூளை கொத்துறா உந்து நடக்கிறோம். அன்னைக்கு இறங்குந்து தாமா இது.
ஏண்டா
அன்னைக்குலேருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல.
நடக்க முடியல?
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
ஐயோ
நான் நடு ஏரிக்கு போறதாக்குதுமா.
ஏறிக்கு எதுக்குடா நீ போற?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
அப்படியா?
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காந்துமா.
உட்கார்ந்தா
என்னால ஒண்ணுமே முடியலம்மா.
ஆ
டவுன் பஸ்ல ஏற முடியுதா?
ஆ
சரியான கூட்டம் ஏறுறாங்க.
அப்படியா?
நான் போய் கம்பி பிடிச்சி நின்னுக்கின்னு வரேன். டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வராரு. வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
பிரேக் அடிக்கிறாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுறதாக்குது. எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்குறாங்க, மலை மோடு மாரி எத்தாந்து முட்டுறியே, நீ வயிற்றுக்கு என்னடா துண்டு செலுமை எடுப்ப, இந்த செலுமத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு நேரா வந்தவாசி ஜிஎஸ்க்கு போயிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி அங்க போன உடனே எம்ஜிஎஸ் வார்டுல சேர்த்துட்டாங்க.
என்னடா கேட்டாங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு. ஏய், என்ன வார்டு?
எம்ஜிஎஸ் வார்டு.
எமர்ஜென்சி வார்டுடா பாவிய.
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க.
எங்க
என்னாண்ட பெட்டாண்ட எல்லாம் சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
உன்னாண்ட வராங்க? என்னன்னு?
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, தீனா மலமோடு மெரிக்குது, இதை வெட்டி எடுக்கத்தா அறுத்து எடுக்கத்தா இல்ல ஓரம் மர கேக்குத்தானு தெரியலையே.
ஐயோ
ஆ பிஸ் கிஸ்குமா ஆ பீஸ் கா பீஸ் கா பீஸ் கா எல்லாம் இங்கிலீஷ்ல பேசுறாங்க.
பேசுறாங்க.
அந்த டாக்டர் இந்த டாக்டரை கேட்கிறாரு, இந்த டாக்டர் தலையை பிச்சுக்கிறாரு. நான் படிச்ச புஸ்தகத்துல கூட இல்ல சார், இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலான்னு துரத்திட்டாங்க.
இல்ல சார், வீட்டுக்கு அனுப்புங்க.
இது மாதிரி என் கூடி எங்க தெருவில் கட்சியாக்குது. வெடிகால டீ கடைக்கு போலான்னு எழுந்து நடந்து வருவேன்.
வருவேன்.
எங்க தெருவில் இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
பெண்கள்லாம்
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவில் வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறாங்கம்மா.
ஏன்டா அவங்க வீட்டுக்குள்ள ஓடுறாங்க?
நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கின்னு போகுது. காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெருவா விட்டுன்னு வராங்க. இவனை தூக்கின்னு போனியே அந்த பாவி ஏமா இவன் மண்டவாளி எங்க வச்சுக்கிறானோ, இவனை இச்சுக்குன்னு போகக்கூடாதா? எல்லாரும் என்ன சாபம் விடுறாங்கம்மா, இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைனு ஒயரை பிடிச்சிட்டோமா.
வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஏண்டா பாவிய
ஒன்பது மணிக்கு ஏறி ஒயரை பிடிச்சவன் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி துவங்கிருக்கிறேன்.
உயிர் போகலையா?
அன்னைக்கு தான் சடோனாமா.
அட பாவி.
என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட நம்ம உயிர் போலையே, இந்த ஜென்மத்தை ஏன் வச்சிருக்கணும் அப்படின்னு வீட்டுல போய் பார்த்தா தாம் கவுரு இருந்துச்சு. எத்தனை போய் மரத்துல சுருக்கு போட்டு மரத்து மேலே ஏறி கயித்துல சுருக்கு மாட்டிக்கின்னு மரத்து மேல இருந்து குச்சிட்டுமா. ஏம்மா
அப்ப கூட உயிர் போகலையா?
களை வாச்சுக்கு சிவா, அது முருங்கை களை பழகுதும்மா. ஏம்மா இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. வெடிகாலம் அஞ்சு மணிக்கெல்லாம் கோழிக்கறி கடையான போலான்னு பாய் மசூதிக்கு தொழுகைக்கு போய் வருவாரு.
நீயா போய் வருவாரு.
தொழுகை முடிச்சுட்டு வந்தவனே எத்துக்குவாரு, கத்தி எத்துக்குவாரு.
எதடா கத்திய?
அல்லா அக்பர் அல்லா பிஸ்மல்லா அல்லாஹி அல்லா அக்பர் அல்லா. எம்மா அவர் ஆர்த்தி எங்கனா காவாய்க்கா போட்டுருவார்.
ஏண்டா இது நான் வாய் இறக்க அவதாரமே.
ஏமா இல்லைன்னா இப்படி செஞ்சா என்ன?
என்னடா
அந்த பாய் கிட்ட அறுத்து கொடுக்க சொல்லி வாங்கி ஆடுறேன்.
வாங்கிடுவா,
வாங்கிட்டு வந்து உங்ககிட்ட குத்துறேன். நீ அருவாமனையில அறிஞ்சு
நான் ப்ரே பண்ணுவாங்க.
பொரியல் பண்ண சொல்றியா?
போடா உள்ள.
ஏம்மா நம்ம வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஆமா, செல்வது வழக்கம்.
அனைவரும் மலர்வனம் செல்ல வேண்டும். ஆமா.
தோழி பிள்ளை பார்க்கிற வாடா. ஏ மச்சான் மச்சான் மச்சான்.